கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். துதியின் வல்லமை. திருத்தூதர் பணிகள் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நள்ளிரவில் பவுலும் சீலாவும் கடவுளுக்கு புகழ்பா பாடி இறைவனிடம் வேண்டினர். மற்ற கைதிகளோ இதனை கேட்டுக்கொண்டிருந்தனர். பிரியமானவர்களே, பவுலும் சீலாவும் சிறையிலே துதித்ததன் விளைவாக சிறைச்சாலை அதிர்ந்து அவர்கள் கட்டுகள் உடைக்கப்பட்டது. நாம் துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். இன்று நம்மிடம் கூட அநேக வியாதி, வறுமை, போராட்டம், பிரச்சனைகள் என்று பலவிதமான கட்டுக்கள் காணப்படுகின்றன. நாம் அவற்றை கண்டு முறுமுறுக்க கூடாது. துதித்து ஜெயமெடுக்க வேண்டும். துதியின் வார்த்தையாலே தாவீது கோலியாத்தை முறியடித்தான். பவுலுக்கும் சீலாவுக்கும் கட்டுக்கள் உடைப்பட்டது. எரிகோ மதிலுக்கு முன்பாக இஸ்ராயேல் மக்கள் துதித்ததால் எரிகோ மதில் உடைந்தது. இன்று நம்முடைய பிரச்சனைகள் எவ்வளவு பெரிய மதிலாக இருந்தாலும் சரி, இறைவன் இன்று அவற்றை உடைப்பார். நாம் விடாமல் துதிக்க வேண்டும். பிரச்சனைகள் அதிகரிக்க அதிகரிக்க நம் ஜப நேரம் அதிகரிக்க வேண்டும். தூய ஆவியின் வல்லமையால் நாம் நிரம்பி ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கும்போது நாம் எல்லாவித கட்டுக்களையும் தகர்க்கலாம். செங்கடலும் நமக்கு இரண்டாய் பிளந்து வழி கொடுக்கும். அன்பு இறைவா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள் துதியின் ஆவியினால் நிரம்பி பிரச்சனைகளை ஜெயமெடுக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.